வாய்ஸ் கேட்கும் நல்லா, அதை எரேஸ் பண்ணிக்கணும். சாங் மட்டும் நல்லா
ஃபுல்லாக இது ஃபுல்லாக வளர்ப்பு குட்டிங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக எல்லாமே கிடா குட்டிங்க தான், வளர்ப்பு குட்டிங்க.
அவன் மாதிரி அவன் வண்டியில போட்டுமே அவனுக்கிட்ட ஒரு நாஸ்தா பண்ணிட்டு அவன் இடத்தைய பார்த்துட்டு ஆடு ஓட்டு வந்துட்டாடி. 10 ஆடு தண்ணி போட்டு நான் வேணாண்டி போன்லயே சும்மா சரவணா குட்டி ஆடு வாங்காதீங்க, ஆடு வாங்காத. வாங்குவான். அவன் இடத்த அவன் வண்டியில போட்டு போய் அவன்கிட்ட நாஸ்தா பண்ணிட்டு அவன் இடத்த பார்த்துட்டு வந்து அவனே ஆடு ஓட்டு வந்துட்டானே.
ஃபுல்லாக எல்லாமே கிடா குட்டிங்க, வளர்ப்பு குட்டிங்க வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க.
உங்க காய் கொடுக்காது கேள்றா பாப்பா
ஜோடி 9,000 சொல்லிட்டு இருக்காங்க. அவர் 8,000க்கு கேட்டு இருக்காரு. பேசினா அனுசரித்து தருவாங்க, முன்ன பின்ன தருவாங்க. சந்தையில் எல்லாமே ரேட் அப்படி தான் சொல்லுவாங்க. நம்ம பேசி எடுக்கிறதுல தான் இருக்குது. வாங்க வரும்போது பேசுவோம். தாத்தா ஒரு கெடா குட்டி வச்சுட்டு இருக்காரு. ஒரு கெடா குட்டி தான் எட்டு வந்தீங்களா? என்ன ரேட்டு வருதுங்க? 6,000 சொல்கிறாரு. ஒரு கெடா குட்டி தான் வச்சுருக்காரு. வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரித்து தருவாங்க. என்ன ஊர் குட்டிங்க ஐயா இது? போச்சம்பள்ளி. இங்கே லோக்கல் குட்டி தானா? லோக்கல்லேருந்து எட்டு வந்திருக்காரு. வியாபாரிங்களா நீங்கள்? வியாபாரி தானே. வாரம் வாரம் இங்கே சந்தைக்கு வருவார். வியாபாரி தான். வந்து பேசி அனுசரித்து பார்த்து எடுக்கலாம். இங்கெல்லாம் பொட்டை குட்டிங்க, வெள்ளாடெல்லாம் அந்த பக்கம் இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே இது ஆட்டுக்கு குட்டியோடு இருக்கிறது, சென ஆடுங்க.
இங்கே ஓடுற அவங்க அங்கதான் இருக்க மாட்டேங்குது தாய்.
வேறு ஒரு குட்டியோட இருக்க ஆடுங்க. ஏன் 4 ஆடு தான் வந்தீங்களா?
நாலு ஆடு தான் எட்டு வந்தோங்க.
சனிங்களா?
எல்லாம் சனியாடு குட்டியாடு,
குட்டி சனியா?
குட்டியாடு சனியாடு கேட்கறதுக்கே ஆள் இல்லை.
வியாபாரம் எப்படி போயிட்டுருக்குங்கய்யா?
வியாபாரமே ரொம்ப கம்மி, ரொம்ப டல்லு வியாபாரம்.
ரொம்ப டல்லாக போயிட்டு இருக்குங்களா? என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
10,000 ரூபான்னு சொல்கிறாங்க, 8,000 ரூபான்னு கேட்குறாங்க. முதல்ல தெளிவாக கேட்குறாங்க.
ஓ, 10,000 சொல்லியிருக்காரு, 8,000த்துக்கு கூட கேட்கலன்னு சொல்கிறாரு. வியாபாரம் இந்த வாரம் கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருக்கு.
8 ரூபான்னு கேட்குறாங்க. ரொம்ப டல்லாக இருக்குது. அது குட்டியாடு
குட்டியாடியே டல்லாக தான் போயிட்டுருக்குன்றாரு பாருங்கள். வியாபாரிங்களா நீங்கள்?
வியாபாரிங்க தான்.
என்ன ஊருங்க?
திப்பம்பட்டி கூட்டு ரோடு.
திப்மேட்டிங்களா? ஓ, திப்மேட்லேருந்து இங்கே வந்திருக்கிறாரு. வாரம் வாரம் வரீங்களா?
இந்த திப்பம்பட்டிலேருந்து நாங்கள் மாம்பழம் பல வருஷமாக வரோங்க. நாங்கள்
ஓ, வருஷம் மாம்பழம் அங்கே வந்துட்டு இருக்காரு.
மாம்பழம் வந்துட்டு இருக்கிறோம்.
இந்த சந்தை மட்டும் தான் வந்துட்டு இருக்கீங்களா?
இல்லை, எல்லா சந்தையும் போகிறோங்க.
எல்லா சந்தையுமே போயிட்டுருக்கீங்க. காரிமங்கலம் எல்லாமே போயிட்டு தான் இருக்கீங்களா?
காரிமங்கலம், குந்தாரப்பள்ளி,
கொந்தாரப்பள்ளி. ஆ, சரி சரிங்க.
சிங்காரப்பேட்டை எல்லா சந்தையும் போகிறோம்.
சரி சரி. உங்கள் பேருங்கய்யா?
பேர் சுப்பிரமணி.
சுப்பிரமணி. ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா உங்களது?
ஃபோன் நம்பர் ஃபோன் எடுத்துகிட்டு வரலையே.
ஃபோன் எட்டு வரலீங்களா? சரிங்க. வாரம் வாரம் சந்தைக்கு தான் வருவாருங்க நண்பர்களே.
வார வாரம் சந்தைக்கு
வந்தால் சுப்பிரமணி பேர், வந்தால் எடுத்து தருவார். பேசி அனுசரித்து வாங்கலாம், கொடுப்பாரு. வாங்க.
மாம்பழம் சந்தைக்கு வருவோம்.
மாம்பழம் வாரம் வாரம் வருவார். இதே இடத்துல தான் இருப்பார்னு நினைக்கிறேன்.